ஹாய் வஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாம் தேதி, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா, இந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான விஷயத்தை தான் சொல்லலாம்னு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த மழை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய கோயில்கள் பூசைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், ராமர் கோயிலாக இருக்கட்டும், விஷ்ணு கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயில், எல்லா கோயில்லையும் பூசைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து கடைசியாக நம்ம ஏகாதசி விரதத்தை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகருக்காக இருக்கிற ஒரு சஷ்டி விரதம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இந்த பன்னெண்டாம் நாள் கதையெல்லாம் படிப்பாங்க. பார்த்தீங்கன்னா முந்தி நம்ம சயின்ஸில் இது சமய பாடத்தில் படிச்சிருப்போம் ஸ்கூலில். அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகர் கதை படிச்சிருப்போம், அந்த அப்படியெல்லாம் படிச்சிருப்போம் லெவன் டென் புக்கில். அந்த ஒரு கதை படித்து பார்த்தீங்கன்னா விரதம் ஒரு சஷ்டி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது விநாயகருக்கான விரதம். இதை பற்றி வாங்க பேஸ் நம்ம முழுசாக பார்க்கலாம். இன்றைக்கி வேறு லெவலுக்கு இருக்க போகிறது கண்டென்ட். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ அப்போ தான் நிறைய பேருக்கு போய் சேரும். இப்படி ஒரு விழா நடந்து இருக்குது நிறைய பேருக்கு தெரியாமல் எல்லாம் இருக்கலாம். அதனால நிறைய பேருக்கும் தெரியும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பெஸ்ட்டு போல் நம்ம இந்த கோயில் வந்து என்ன கோயிலில் இந்த விரதம் வந்து ஸ்பெஷலாக இந்த விரதம் நடக்குது அதை பற்றி பெஸ்ட்டு பார்த்துருவோம். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பேர் வந்து இணுவில் அருள்மிகு ஸ்ரீ பரராசசேகர பிள்ளையார் கோயில் தான் இந்த கோவில். இந்த கோவிலில் நடக்கிற விரதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கமான ஒரு விளக்கமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நான் டீப்பாக போகல, அழகாக நான் வந்து ஷார்ட்டாக ஸ்வீட்டுனா அழகாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன விநாயகரை கும்பிட்றவங்களும் சரி, எல்லா பக்தர்களுக்கும் வணக்கம். அன்பே சிவம், ஓம் நம சிவாய, ஓம் கணபதி நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம் ஒன்றா வந்து சொல்லி போட்டு தொங்குற மாதிரி இந்த விடயத்தை நம்ம போவோம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த கோயில்ட்டு ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கணும். அது பார்த்திங்கன்னா இது வந்து பெஸ்ட்டு வந்து இந்த பிள்ளையார் பெருமையை பார்த்துடணும். அது பார்த்திங்கன்னா பஸ் பக்தர்களே பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் நடக்கிற இந்த விநாயகர் சஷ்டி விரதம் இருக்குதுல்ல, அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கஜம் கஜமுகாசுரனோட ஆணவம் அடங்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிள்ளையார்கிட்ட அவர் வந்து சரணடைகிற நாள். அதனால தான் இன்றைக்கி ரொம்பவே பெருசான அந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. நம்ம இப்போ இனி பரச பரராசர சேகர பிள்ளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்டவர்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஊருக்கே வந்து ஒரு காவல் தெய்வம். அவர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் முன்னால் நின்று பார்த்தீங்கன்னா கணபதி என்ற ஒரு த ஒரு பேரை சொன்னாலே நம்மளோட கண கர்ம வினையெல்லாம் போயிடும். அந்த அளவுக்கு இந்த இணுவில் பிள்ளையார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவரானவர், ரொம்பவே பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்தவர். அப்படின்னா அவர் முன்னுக்கு கணபதினு சொன்னாலே நம்மளோட பாவம் பாவமெல்லாம் நீங்கப்படுதா சொல்லப்படுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரனின் அட்டச அட்டகாச கதையை பற்றி பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் கூட நான் சுவாரஸ்யமாக சொல்கிறேன். நல்லா பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சூப்பராக நான் சொல்கிறேன், இந்த கதையை அழகாக சொல்கிறேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கேஸ் ஒன்றில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கஜமுகாசுரன் இருக்கான். அவன் வந்து சாதாரண இல்லையா, அவன் வந்து கெட்டவன். சரி, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அசுர குணம், தீய குணங்கள், கெட்ட குணங்கள், பொறாமை, கோபம், வஞ்சகம், காமம் அப்படின்னு கெட்ட குணங்களை கொண்டவன் தான் அவன். சரியா? அவன் பார்த்தீங்கன்னா கடும் தவம் இருக்கான். அதுவும் மேலே வினை என்ன சிவபெருமான் நோக்கி தான் கடும் தவம் இருக்காரு மனசு உருகி. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அப்படி விரதம் இருக்கையில பார்த்தீங்கன்னா பல வரங்களை வாங்கிட்டான். அவர் வந்து ஒரு வரத்தை கேட்குறார். அது ரொம்பவே ஒரு டீப்பான வரம் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த ஆயுதத்துலேயும் பார்த்தீங்கன்னா மரணம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வரமும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் அவர் மரத்தை உருக்கினால அவரும் வந்து வழங்கிடுறாரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு தலைக்கணம் ஏறிடுச்சியா இருக்குது கஜமுகாசுரனுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுறாரு நம்ம கஜமுகாசுரன். அப்போ முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்பவே துன்புறுத்துறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையும் வந்து ஒரு அசுரத்தனத்தில் கெட்ட எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா முனிவர்களையும் சரி இல்லை தேவர்களையும் சரி துன்புறுத்தி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ச ராஜாவாகணும், நான் தான் பெரிய ஆள் இந்த உலகத்துலேயே அப்படின்னு ஒரு ஆணவத்தில் ஆடி இருக்கார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆணவம் ஆணவம் வந்து தலைக்கு என்ன அழிவுன்னு பேசுவாங்க. ஆணவம் வந்து வந்து கோபம் இல்லாதது ஒரு வெளிப்பாடு தான். அந்த ஆணவம் வந்து பொல்லாத ஒரு மனுஷனையும் வந்து ஆணவம் அழிக்கும், ஒரு அசுரனையும் ஆணவம் வந்து அழிச்சிடும். ஏன்னா அது கெட்ட ஒரு விஷயம் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா அதனால இந்த அழிவு வந்து பிள்ளையார் மூலமாக தான் வரப்போகுதுன்னு அவருக்கும் தெரியலை. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரே வந்து கஜமுகாசுரனை சம்ஹாரம் செஞ்சு முடிச்சு விட்டுருவாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், தேவர்களுக்கெல்லாம் பிரச்சனை நடக்குது. அவங்க வந்து இயலாமல் பார்த்தீங்கன்னா துன்புறுத்தி அவங்க வருந்தி இருக்காங்க தனியாக. அதனால் அவங்களுக்கு தாங்க இல்லை இந்த இப்படி துன்புறுத்தல்கள், அவர் கஜமுகாசுரன் செய்கிற அட்டகாசங்கள்லாம் தாங்க முடியல. இதனால தேவர்லாம் நேராக ஓடுறாங்க சிவபெருமான் நோக்கி. சிவபெருமானே எங்கள் இந்த அரசன்கிட்டேருந்து, அதாவது அசுரன்கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க, இவர் ரொம்ப துன்புறுத்தல் செய்கிறாரு, எங்களால் வாழ முடியலை, எங்களால் ஒரு தியானம் செய்ய முடியலை, எங்கள் தொழிலை ஒழுங்கா நடத்த முடியலை, இவர் எங்களை துன்புறுத்துறாரு அப்படின்னு சிவா சிவபெருமான் சொல்லல. சிவபு சிவபெருமான் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, ஏன் மூத்த மகன் கணபதி இருக்கான், அவர் பார்த்தீங்கன்னா உங்களோட துயரத்தையெல்லாம் தீர்ப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம இந்த உங்களோட துன்பத்தை தீர்க்கிறதுக்காக கஜமுகாசுரனா சம்ஹாரம் செய்கிறாருன்னு அழகாக சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வினா விநாயகர் பெருமானும் அவதாரமும் எடுக்கிறாரு. அதாவது கஜமுகா கஜமுகாசுரனை பார்த்தீங்கன்னா அழிக்கவும் போகிறாரு. அந்த பார்த்தீங்கன்னா போர் முரசும் கொட்டுது. பார்த்தீங்கன்னா பிள்ளையார் போர்க்களத்தில் போர் வீரர், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மன்னர்கள் போர் போர் தொடுக்கிற மாதிரி பிள்ளையாரும் போர் தொடுக்கிற மாதிரி தான் போகிறாரு.
இப்படி போர் தொடுக்க போறையில பார்த்தீங்கன்னா அசுரன் வந்து பார்க்குறான், என்ன இது ஒரு சின்ன பையன் யானை முகம் உள்ளே நம்மளை கொல்ல போகிறான் அப்படின்னு கேலி பண்ணுறாரு சிரிச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆணவம் வந்து அவர் கண்ணையே மறைச்சிது. யார்ட்டு? கஜமுகாசுரன். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் சும்மா இருப்பாரா? அவர் தும்பிக்கையில் ஒரு வீசு தான் வீசினார். பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரனே தன்னுடைய மாய வித்தை எல்லாத்தையும் காட்டுறான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா பலிக்கலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஜமுகாசுரன் வந்து பயப்படாமல் இருக்காரு. பார்த்தீங்கன்னா என்னாட்ட வந்து ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி என்னை கொல்ல முடியாது அப்படின்னு ஒரு இப்படி பய பயப்படாமல் இருக்கிறது தான் நம்ம பிள்ளையார் இருக்கார்ல, அவர் வந்து பெரிய சக்தி படைச்சவர் தானே. அவர் பார்த்தீங்கன்னா ஐடியாவோட பார்த்தீங்கன்னா அவர் மூலத்தனத்தோட பார்த்தீங்கன்னா அந்த மாம்பழத்தை வாங்கின மாய்க்கு அவர் தந்தத்தை இருக்கே, அவர் தந்தத்தை வந்து வலது தந்தத்தை பார்த்தீங்கன்னா உடச்சி அந்த தந்தத்தை பார்த்தீங்கன்னா பாஸ்பதம் போல், அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு ஆயுதம் வைக்க அசுரன் மேலே எரிஞ்சு பார்த்தீங்கன்னா அசுரனை வந்து கொல்லுன்றாரு. கொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து அவர்கிட்ட தெய்வீக கதிர்களை அந்த அரசன் மேலே, அரக்கன் மேலே பார்த்தீங்கன்னா அனுப்புறாரு. அதனால பார்த்தீங்கன்னா அரக்கனும் பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அரக்கன் சொல்கிறான், ஐயனே என்னை மன்னிச்சுக்க, நான் அவங்களோட வாகனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அசுரன் ஒரு இதாக பெருச்சாலியாக மாறி மூஞ்சி ரூபா மாறி பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு ஒரு வாகனமாகவும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருந்துடுறான். இதுதான் நடந்துச்சு. பார்த்தியா பார்த்தீங்களா? இதுதான் நடந்துச்சு. இந்த ப அர்த்தம் என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆணவத்தை வந்து இறைவன் பார்த்தீங்கன்னா அடக்குறாரு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம எம்பெருமானை பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ஓம் கணபதியே நமக அவர் பார்த்தீங்கன்னா அதை செஞ்சு விட்டுறாரு. இன்னொன்று இந்த கோயிலுக்கு விசேஷம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து பாருங்கள், இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கதை வந்து ரொம்ப மெயினாக படிப்பாங்க. அதோட இந்த சூழல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமாக காணப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட பிரசாதம் கொடுப்பாங்க. பக்தரோட ப பக்தி பாசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரன் பார்த்தீங்கன்னா வதம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பன்னெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா க கஜமுகாசுரன்ட்டு வதம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணியன் கல்யாணமும் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரோட நடந்துக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ள ஒரு விசேஷமாக காணப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள விநாயகர் பார்த்தீங்கன்னா கல்யாணமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கும். பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து கல்யாணம் முடிச்சிருக்காரு, அவருக்கு வைஃப் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அவருக்கு வைஃப் இருக்குது. அதனால இந்த இந்த விநாயகரை வழிபடுறதுனால சித்தி புத்தியும் கிடைக்குது. இவரே இவர்கிட்ட பேரே பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி சமேத விநாயகர். அதனால இவர் கும்பிட்றதுனால சித்தி புத்தி கிடைக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு வந்து கல்யாணம் முடிச்சிருக்காரு, அவருக்கு ரெண்டு வைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது, இது பொய்ன்னு நினச்சி இருக்காங்க. ஆனால் அது உண்மை தான். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்று சித்தின்னு இருக்காங்க, இன்னொரு புத்தி இருக்காங்க, ரெண்டு வைஃப் இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா சித்தினா வெற்றி, புத்தினா அறிவு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரோட சக்திகள். அதாவது அறிவும் பார்த்தீங்கன்னா வெற்றியும் பார்த்தீங்கன்னா கலந்த ஒரு மனைவிகளை பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளையார் வந்து வாக இது வைப்பாக வச்சுருக்காரு. ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விஷயம்னு சொல்லலாம். பிரம்மா தன்னோட மகளான ரெண்டு சொன்னேன் அந்த சித்தி புத்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. யாருன்னா பிரம்மா. சரியா?
ஆனால் அறிவு மட்டும் இருந்தாலும் போதாது. அதனால் வெற்றியும் கூடவே இருக்கணும். அறிவு மட்டும் இருந்து பத்தாது, நம்ம வெற்றி பெறணும். அதையும் தான் இந்த ரெண்டு பேர்ட்டு ஒரு தத்துவமாக பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வேணும்னா அவன் பிள்ளையாரை வணங்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா அறிவும் ஒருத்தனுக்கு வெற்றியும் கிடைக்கணும்னா பிள்ளையாரை வந்து வணங்குறதுக்காகத்தான் இந்த அப்படி பிள்ளையார் வந்து திருமணம் முடிச்சதாக சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இப்படி சித்தி புத்தி திருமணம் முடிச்சதாக சொல்லப்படுது. அடுத்து விரதத்தோட மையம் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் வந்து இருபத்தொரு நாள் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். அது பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, மச்சம் சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணியை மட்டும் தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இந்த ஒரு ஒரு தூய்மையாக பார்த்தீங்கன்னா அளவாக சாப்பிட்டு உணவு கட்டுப்பாடாக இருக்கணும். மனம் பொறி வழி போகாது போட்டு மனம் வாக்காதுக்காக வந்து நம்ம தடுத்து பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபடுறதுக்கு ஐம்புலனை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு நிலையாக தான் இறைவனை வழிபடணும். அதனால உணவெல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் சண்டை இல்லாமல் போகும், தொழில் கிடைக்கும், தொழிலில் தடையெல்லாம் இல்லாமல் போகும். நான் பெரிய ஆள், நான் இந்த உலகத்தில் பெரிய ஆள், நான் எனக்கு தான் சக்தி கூட, நான் தான் பவர், நான் தான் ஃபேமஸ், அப்படி ஒரு ஒரு கெட்டன கெடுக்கெட்ட புத்தி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இல்லாமல் போயிடும். அடுத்து வருஷம் வந்து கஜமுகாசுரன்ட்ட இருக்க அந்த ஆணவம் வந்து பெரிய எண்ணம், நான் தான் பெரிய ஆள் அந்த எண்ணமும் இல்லாமல் போயிடும். கடைசி நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இணுவில் பரராசசேகருக்கு நிறைய பேர் போயிட்டு இந்த கதையை படித்து பார்த்தீங்கன்னா விரதம்லாம் இருக்காங்க. ரொம்ப நல்லா. நான் என்னால் கூட போக முடியல, ஆனாலும் பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் இந்த கோயில் தான் நான் போயிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஓம் கணபதி நமக்கு இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய வளத்தை தரும். அதனால் ஓம் கணபதியே நமக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கோயிலுக்கு போட்டின்னு போனால் விநாயகரை வ வழிபட்டு நீங்கள் வந்து ரொம்பவே எக்ஸ் எக்ஸ்பென்ஸ் ஆக ரொம்ப வந்து ரொம்ப வழிபடாடி இந்த ம மந்திரத்தை மட்டும் விநாயகர் சொல்லி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வளமும் வந்து வாழ்க்கையில் கிடைக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு நன்றி, வணக்கம், பாய். அடுத்த வீடியோ பாய்.